ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பாவோட நினைவு நாளுக்காக நான் எழுதின கவிதையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.
வண்ண வண்ண கனவுகளோடு நீங்கள் வளர்த்த பட்டாம்பூச்சி நான். உயர உயர பறக்க வைத்து அழகு பார்த்த பட்டாம்பூச்சி நான். வண்ண வண்ண கனவுகளோடு நீங்கள் வளர்த்த பட்டாம்பூச்சி நான். உயர உயர பறக்க வைத்து அழகு பார்த்த பட்டாம்பூச்சி நான். பெற்றெடுத்த காலம் முதல் பொறுப்பாய் என்னை வளர்த்தீங்க. பள்ளிக்கூடம் போக வைத்து படிக்க சொல்லி வளர்த்தீங்க. பெற்றெடுத்த காலம் முதல் பொறுப்பாய் என்னை வளர்த்தீங்க. பள்ளிக்கூடம் போக வைத்து படிக்க சொல்லி வளர்த்தீங்க. அள்ளும் பகலும் கண் விழித்து பாதுகாப்பாக என்னை வளர்த்தீங்க. தீயோர் கண்கள் பட்டு விடாமல் கருத்தாக என்னை வளர்த்தீங்க. அள்ளும் பகலும் கண் விழித்து பாதுகாப்பாக என்னை வளர்த்தீங்க. தீயோர் கண்கள் பட்டு விடாமல் கருத்தாக என்னை வளர்த்தீங்க. பிடித்த உடைகள் உடுத்திவிட்டு பார்த்து பார்த்து வளர்த்தீங்க. நல்லது கெட்டது சொல்லி தந்து நல்ல பிள்ளையாக வளர்த்தீங்க. பிடித்த உடைகள் உடுத்திவிட்டு பார்த்து பார்த்து வளர்த்தீங்க. நல்லது கெட்டது சொல்லி தந்து நல்ல பிள்ளையாக வளர்த்தீங்க. பழக்க வழக்கம் கற்றுத்தந்து பக்குவமாக என்னை வளர்த்தீங்க. கஷ்ட நஷ்டங்களை காட்டி தந்து கண்டிப்பாக என்னை வளர்த்தீங்க. பழக்க வழக்கம் கற்றுத்தந்து பக்குவமாக என்னை வளர்த்தீங்க. கஷ்ட நஷ்டங்களை காட்டி தந்து கண்டிப்பாக என்னை வளர்த்தீங்க. அப்பா நீங்கள் போன பிறகு பாதியில் படிப்பை நிறுத்திவிட்டேன். புத்தகம் வாங்கித்தர ஆள் இல்லை. அப்பா நீங்கள் போன பிறகு சுவரில் சென்று சாய்ந்து கொண்டேன். தலை சாய்க்க தோள் இல்லை. அப்பா நீங்கள் போன பிறகு பொங்கி வரும் கண்ணீரை அடக்கிவிட்டேன். துடைத்து விட விரல்கள் இல்லை. அப்பா நீங்கள் போன பிறகு ஆத்திரங்களை மனதில் அழுத்தி விட்டேன். ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. அப்பா நீங்கள் போன பிறகு நேரிடும் கொடுமைகளை மறைத்து விட்டேன். தட்டி கேட்க வருவார் இல்லை. அப்பா நீங்கள் போன பிறகு திறமைகளை என்னுள் புதைத்து விட்டேன். பாராட்டி கொண்டாடி தீர்ப்போரும் இல்லை. அப்பா நீங்கள் போன பிறகு புதிய முயற்சிகளை கைவிட்டேன். தட்டி கொடுக்க ஒருவரும் இல்லை. அப்பா நீங்கள் போன பிறகு உங்கள் தோட்டத்து பட்டாம்பூச்சி அவள் வாழ்க்கை கண்ணாமூச்சி. உங்கள் தோட்டத்து பட்டாம்பூச்சி அவள் வாழ்க்கை கண்ணாமூச்சி. மிஸ் யூ அப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். two K Tamil Pasanga.